ஒரு சோதனை வந்துச்சு, வேலையை விட்டு தூக்குனாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த சோதனை மேன்மையாய் மாறினது. இப்ப ஆண்டவர் எதை ஆபிரகாம் இடத்துல பார்த்தார் தெரியுமா? இந்த சோதனையில ஆபிரகாம் எதை பார்த்தார்னா, உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் நீ பாராமல். அல்லேலூயா. இப்ப ஆண்டவருக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. என்னன்னா, இவன் என்ன நேசிக்கிறானா இல்ல நான் கொடுத்த அந்த பிள்ளையை நேசிக்கிறானாங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சு. அந்த சந்தேகத்தை ஆண்டவர் தீர்ப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்க்கும்போது ஆண்டவர் சில சோதனைகள் எல்லாம் கொடுக்குறாருன்னா அது எதற்காக? இப்போ ஒரு வேலையை கொடுத்துருக்கிறார். யாருக்கு? ஜெனிஃபருக்கு. இப்போ இந்த வேலையை கொடுத்த உடனே ஒரு சோதனையும் கொடுப்பார். ஏன்னா அந்த வேலை முக்கியமா ஆண்டவர் முக்கியமாங்கிற ஒரு சூழ்நிலை வரும். திடீர்னு நம்ம கையில் ஒரு பணம் கிடைக்கும். இந்த பணம் முக்கியமா ஆண்டவர் முக்கியமா? நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலுமே நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சோதிக்கப்படுகிறோம் என்றால் கர்த்தர் நம்மளை ஆராய்ந்து பார்க்கிறார் என்று அர்த்தம். இந்த இடத்துல வெறும் சோதனையோடு முடித்து விடவில்லை. இங்கே என்ன கொடுத்தார்னா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் தூக்கி கொடுக்கிறார். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இதைத்தான் சொன்னேன், சோதனைக்கு பின்பதாக வருகிற மேன்மை. அல்லேலூயா. முதல்ல சோதனையை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளுகிறீர்கள் என்பதை வைத்து தான் உங்களுக்கு அந்த மேன்மை கொடுக்கப்படும். ஒருவேளை ஆபிரகாம் இந்த சோதனையை எதிர்கொண்டவுடன், ஐயோ என் மகனை நான் பலி செலுத்த மாட்டேன், ஐயோ ஒரு கால தாமதம் கூட அவர் படுத்தவில்லை, உடனடியாக புறப்படுகிறார். மூன்று நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணி அந்த மோரியா என்கிற மலைக்கு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்த உடனே மகனுடைய கைகளையும் கால்களையும் கட்டி கத்திய கரங்களில் எடுத்து ஆயத்தமாகி விட்டார். அதுதான் அந்த சோதனையிலே அவர் உறுதியாய் நின்றதற்கான அடையாளம். இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வதற்கு நீங்கள் எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறீர்கள் என்பதை பார்க்க கர்த்தர் விரும்புகிறார். உபாகமம் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க. தெய்வ பிள்ளைகளே, அவருடைய கட்டளைகளை கை கொள்வீர்களா மாட்டீர்களா? இந்த ஒண்ணுக்காக தான் கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். அல்லேலூயா. சிலரை நான் பார்த்துருக்கிறேன், போராட்டம் வந்த உடனே ஜெப குறைவுக்குள்ள போயிடுவாங்க. அவங்க வாழ்க்கையில நல்ல ஆசீர்வாதம் இல்லைன்னொன்னே கர்த்தரை விட்டே விலகுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிடுவாங்க. ஆனால் உங்க வாழ்க்கையில ஆபிரகாமை போல கர்த்தருக்காக எதை செய்வதற்கும் நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆண்டவர் ஏன் சோதிக்கிறார்னா, நீங்க அன்பு கூறுவீர்களா மாட்டீர்களா என்று சொல்லி. அப்ப நீங்க ஆண்டவருடைய அன்புக்குள்ள சரியா இருக்கும்போது சோதனையை எளிதாய் தாண்டி செல்லலாம். அல்லேலூயா. தேவன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில நீங்கள் சரியா இருக்கும் பொழுது அந்த காரியத்தை நீங்கள் தாண்டி செ- ஈசாக்கை விட ஆண்டவரே உங்க சொல்லுக்கு நான் எப்பொழுதும் கீழ்ப்படிவேன்.